Welcome, you are வாட்சிங், welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செல்வத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அதிபதியான குபேர பகவானையும் அன்னை மகாலட்சுமியையும் போற்றி துதிக்கும் குபேரலட்சுமி போற்றி பாடலை காணப்போகிறோம். இந்த போற்றியை தினமும் கேட்பதன் மூலம், உச்சரிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி வற்றாத செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. வாருங்கள், பக்தியுடன் இந்த போற்றியை தொடங்குவோம். அலகாபுரி அரசே போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்ப வளம் அளிப்பாய் போற்றி, ஈடில்லா பெருந்தகையே போற்றி, உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி, ஊக்கம் அளிப்பவனே போற்றி, எளியோருக்கு அருள்பவனே போற்றி, ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி, ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி, ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி, ஓங்கார பக்தனே போற்றி, கருத்தில் நிறைந்தவனே போற்றி, கனகராஜனே போற்றி, கனகரத்தினமே போற்றி, காசு மாலை அணிந்தவனே போற்றி, கின்னரர்கள் தலைவனே போற்றி, கீர்த்தி அளிப்பவனே போற்றி, ஈரிப்பிள்ளை பிரியனே போற்றி, குருவார பிரியனே போற்றி, குணம் தரும் குபேரா போற்றி, குறை தீர்க்கும் குபேரா போற்றி, கும்பத்தில் உறைபவனே போற்றி, குண்டலம் அணிந்தவனே போற்றி, குபேரலோக நாயகனே போற்றி, குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி, கேடதனை நீக்கிடுவாய் போற்றி, கேட்ட வரம் அளிப்பவனே போற்றி, கோடி நிதி அளிப்பவனே போற்றி, சங்க நிதியை பெற்றவனே போற்றி, சங்கரர் தோழனே போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி, சமயத்தில் அருள்பவனே போற்றி, சத்திய சொரூபனே போற்றி, சாந்த சொரூபனே போற்றி, சித்ரலேகா பிரியனே போற்றி, சித்ரலேகா மணாளனே போற்றி, சிந்தையில் உறைபவனே போற்றி, சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி, சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி. சிவபூஜை பிரியனே போற்றி. சிவபக்த நாயகனே போற்றி. சிவமகா பக்தனே போற்றி. சுந்தரர் பிரியனே போற்றி. சுந்தர நாயகனே போற்றி. சூர்பனகா சகோதரனே போற்றி. செந்தாமரை பிரியனே போற்றி. செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. சொர்ண வளம் அளிப்பவனே போற்றி. சொக்கநாதர் பிரியனே போற்றி. சௌந்தரிய ராஜனே போற்றி. ஞானகுபேரனே போற்றி. தனமளிக்கும் தயாபரா போற்றி. தானியலட்சுமியை வணங்குபவனே போற்றி. திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. திருவிழி அழகனே போற்றி. திருவுரு அழகனே போற்றி. திருவிளக்கில் உறைவாய் போற்றி. திருநீறு அணிபவனே போற்றி. தீயவை அகற்றுவாய் போற்றி. துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. தூய மனம் படைத்தவனே போற்றி. தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. தேவராஜனே போற்றி. பதுமநிதி பெற்றவனே போற்றி. பரவச நாயகனே போற்றி. பச்சை நிற பிரியனே போற்றி. பௌர்ணமி நாயகனே போற்றி. புண்ணிய ஆத்மனே போற்றி. புண்ணியம் அளிப்பவனே போற்றி. புண்ணிய புத்திரனே போற்றி. பொன்னிறமுடையோனே போற்றி. பொன்னகை அணிபவனே போற்றி. புன்னகை அரசே போற்றி. பொறுமை கொடுப்பவனே போற்றி. போகம் பல அளிப்பவனே போற்றி. மங்களமுடையோனே போற்றி. மங்களம் அளிப்பவனே போற்றி. மங்களத்தில் உறைவாய் போற்றி. மீன லக்கினத்தில் உதித்தாய் போற்றி. முத்து மாலை அணிபவனே போற்றி. மோகன நாயகனே போற்றி. வறுமை தீர்ப்பவனே போற்றி. வரம் பல அருள்பவனே போற்றி. விஜயம் தரும் விவேகனே போற்றி.
வேதம் போற்றும் வித்தகா போற்றி. வைரமாலை அணிபவனே போற்றி. வைகுண்டவாச பிரியனே போற்றி. நடராஜர் பிரியனே போற்றி. நவதானியம் அளிப்பவனே போற்றி. நவரத்தின பிரியனே போற்றி. நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ராவணன் சகோதரனே போற்றி. வடதிசை அதிபதியே போற்றி. ரிஷிபுத்திரனே போற்றி. ருத்ரபிரியனே போற்றி. இருள் நீக்கும் இன்பனே போற்றி. வெண்குதிரை வாகனனே போற்றி. கைலாய பிரியனே போற்றி. மனம் விரும்பும் மன்னவனே போற்றி. மணிமகுடம் தரித்தவனே போற்றி. மாட்சி பொருளானே போற்றி. யந்திரத்தில் உறைந்தவனே போற்றி. யவ்வன நாயகனே போற்றி. வல்லமை பெற்றவனே போற்றி. இரத்தின மங்கலத்தில் உறைந்தோனே போற்றி போற்றி. இந்த குபேரலக்ஷ்மி போற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலன்களையும் கொண்டு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நூற்றி எட்டு போட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.